ராஜ பூஜை கத்தா திருவிளக்கு பூஜை ஆரம்பிக்க போவதால் சுரேஷ் அப்படியே எல்லாரும் கொடுப்பா. யாருக்கு வரலைனாக்கும் கேட்டு கொடுங்க. தண்ணி ஆமா ஜக்கில் கொடுங்கப்பா. தண்ணி உங்களுக்கு எல்லாரும் கூட இந்த உள்ள இருக்கு பாரு. உடனே ஏற்பாடு பண்ணுங்க உடனே. தயவு செய்து அமைதியாக திருவிளக்கு பூஜையை பெண்கள் நடத்துங்கள். கொஞ்சம் முகேஷ் வீட்டில இருந்து 2 ஜக்கு எடுத்துட்டு வாப்பா. முகேஷ் எங்க இருந்தாலும் கண்ணன் ஆலயத்திற்கு வரும்படி கேட்டு கொள்கிறோம். வரும்போது 2 வாட்டர் ஜக்கு எடுத்துட்டு கொண்டு வா தம்பி. உடனடியா இங்க வாப்பா முகேஷ். தட்டு வராதவங்க தட்டு வழங்கும் நபரிடம் தம்பி சுரேஷிடம் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு திருவிளக்கு பூஜைக்கு ஏற்பாடு செய்து கொடுப்பார்கள். வாட்டர் பாட்டில் தண்ணிக்கு போல வாட்டர் பாட்டில் வருது, வாங்கிக்கங்க. ரெண்டுக்கும் பயன்படுத்திங்க. சரி பயன்படுத்திங்க. யார் யாருக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதை பூரா நம்ம இளைஞர்களை கேட்டு பெற்றுக் கொடுங்கள். மாஸ்டர் தினேஷ் இணைந்து வழங்கும் இன்னிசை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரியப்படுகிறோம். இந்த நிகழ்ச்சியை நடத்தவர்கள் நமது இளைஞர்கள் கோகுலம் பாய்ஸ் கிரிக்கெட் கிளப், யாதவர் சங்கம் இணைந்து நடத்துகிறார்கள் என்பதை பிளாக் கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்துகிறோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம். சரியாக 6:30 மணி அளவில் இன்னிசை ஆடல் பாடல் கச்சேரி நடைபெறும் என்பதை தெரியப்படுத்துகிறோம். சரியாக 6:30 மணிக்கு மேல் நம்ம பொதுமக்களுக்கும் சரியாக 7 மணி அளவில் வான வேடிக்கை நடத்த இருப்பதால் அவரவர் ஆடு மாடுகளை பத்திரமாக கெட்டிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எதுவும் இந்த வான வேடிக்கை நிகழ்ச்சியை நடத்துபவர்கள் சிங்கப்பூர் நமது நல்ல உள்ளம் நண்பர்கள்.
தேங்காயை தனியாக வச்சுக்கிறோங்க. சூடம் பத்தி இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. தீப்பெட்டி இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. எல்லாமே ஏதாவது விட்டு போயிருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. இந்த பச்சரிசி வந்து மஞ்சளை போட்டு பிசைஞ்சுக்கிறோங்க. பச்சரிசி வந்து மஞ்சளை போட்டு பேசிக்கிறோங்க. ஐயா உதிர்ப்பு எடுத்துட்டு வாங்க. உதிர்ப்பு உள்ள இருந்து உதிர்ப்பு எடுத்துட்டு வாங்க.
உதிர்ப்பு உள்ள இருக்கிற உதிர்ப்பு கொண்டு வாங்க. எல்லாருக்கும் உதிர்ப்பு கொடுங்க. பூஜை ஆரம்பிக்க உள்ளோம். எல்லோரும் தாய்மார்கள் முக்கியமாக கவனமாக கேட்டுக்கிறங்க. நீங்க பூஜை பண்றது பெரிய விஷயம் கிடையாது. இது ஒரு கூட்டு வழிபாட்டு முறை. எல்லாருமே சேர்ந்து செய்யக்கூடிய இந்த கூட்டு வழிபாட்டிற்கு அதிக சக்தி உண்டு. அதனாலே நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பேசாம அமைதியாக இருந்து யாதவ குலத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அமைதியாக இருந்து சிறப்பாக பூஜையை செய்து பேரானந்த பெருவாழ்வு அடைய எல்லாம் வல்ல கண்ணபிரானை. அன்பார்ந்த பக்தர் பெருமக்களே, நமது ஊரிலே எழுந்த வழிபாடு என்று சொல்லக்கூடிய விளக்கு பூஜையானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விளக்கு பூஜையிலே
ஹலோ.
லோகானாம் விசயே பௌரோகிணாம் நிதே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நச்சதானஹ கோரணாய சச்சுசே ஏவத்சிவதமோதனாः யச்சச்சாய ஜன்மதா ஆபோ ஜனேதா ஜனாஃ உசத்தரிவ மாதரः தஸ்மாரங்கமாவஹ பூர்பவஸ்வாஹ. இப்போ 3 வாட்டி தீர்த்தம் சோத்தங்கையில தீர்த்தம் வாங்கி சாப்பிடுங்க. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, அதாய நமஹ, ஹரே ஸ்ரீ கேசவாபிய நமஹ. கீழே வச்சுட்டு சாமி கும்பிடுங்க. கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணுகோ மதுசூதன திருவிக்ரம வாமனாக கிரகித்வாக. தலையில கொட்டிக்கிறங்க. சுக்லாம் ரெண்டு கையினால அதையும் சொல்லணும் போல இருக்கு. சுக்லாம் பரதரம் விட்டும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேது சர்வ விக்ன உபசாந்தகே. கைகளை கூப்பி நமஸ்காரம் செய்து கொள்க. பாரசத்யா பரசதம் விக்னம் நிக்னதம் தமாச்சிரயே ஆரப்ய கர்மணாம் புஷ்டிம் விஜானம் உபசமாய ச குர்யாத் பரிவாரஸ்யாஹ இதம் தியாயாமி. பாதயோகோ பாத்யம் சமர்ப்பயாமி, ஹஸ்தயோகோ அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி, ஸ்நாபயாமி, ஸ்நானானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. வஸ்திர ஆபரண உபவீதார்த்தம் பிள்ளையாருக்கு அர்ச்சனை ரெண்டு ரெண்டு அரிசியா போட்டே வாங்க. ஓம் கம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தா கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு கீழே வச்சு ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இப்பொழுது விளக்கு ஏற்ற வேண்டும். எல்லோரும் உங்களுடைய ஒளிவளர் விளக்கே போற்றி என்று சொல்லி தீபத்தை ஏற்றிக் கொள்ளுங்கள். அமர் இங்கே வாங்க, அமர் அருவா எடுத்துட்டு வாங்க. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றும், ஒளிவளர் விளக்கே போற்றி என்று சொல்லி தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள். அனைவரும் தீபத்தை ஏற்றிக்கொள்ளுங்கள். ரெண்டு ரெண்டு சூடத்தை கொடுங்க எல்லாருக்குமே. இப்பொழுது ஓம் ரீம் ஆதாரசக்தி நமஹ, அனந்தாய நமஹ, தர்மாய நமஹ, ஞானாய நமஹ, வைராக்கியாய நமஹ, அம்பிகாய நமஹ, மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமஹ, லலிதாம்பிகாய நமஹ, நாராயணி நமோஸ்துதே என்று சொல்லி இப்பொழுது தீபத்திலே தேவியை மணி விளக்கே ஸ்ரீதேவி பெண்மணியே மாளிகையும் தான் விளங்க மாளிகையில் ஜோதியுள்ளே மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் நான். புகழுடம்பை தாரும் அம்மா, பக்கத்திலே நில்லும் அம்மா, அல்லும் பகலும் என் அண்டையிலே நில்லும் அம்மா. வடிவம் கண்டேன், வஜ்ஜீர கிரீடம் கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், சௌரி முடிய கண்டேன், காலை கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் என்ன மாலை அசைய கண்டேன், கை வளையல் கலை இடவாய் வந்த அம்மா குடும்ப கொடி விளக்கே குற்றங்கள் பொறுத்திடம்மா குறை. இந்த தீபத்திலே வந்ததாக பாரதி அர்த்தம் தர்மார்த்த காமியமோட்ச சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் சத்சந்தான சௌபாகியதாக சித்தியர்த்தம் ஸ்ரீதேவி அம்பிகாய நமஹ இதம் ஆவாகனாதி. இப்பொழுது இன்னொரு முக்கியமான விஷயம். இந்த விளக்கில் கீழ் பாகத்திலே சரஸ்வதி, தண்டு பாகத்திலே பார்வதி. ஒவ்வொரு வாட்டியும் அர்ச்சனை பண்ணும்போது முதலிலே குங்குமத்தினாலே அர்ச்சனை செய்ய வேண்டும். அடுத்து ஓம் சிவாயை நமஹ, ஓம் சிவசக்தியை நமஹ, ஓம் இச்சாம் கிரியாசக்தியை நமஹ, ஓம் ஓம் ஜோதிலட்சுமியை நமஹ, ஓம் தீபலட்சுமியை நமஹ, ஓம் மகாலட்சுமியை நமஹ, ஓம் தனலட்சுமியை நமஹ, ஓம் தானியலட்சுமியை நமஹ, ஓம் தைரியலட்சுமியை நமஹ, ஓம் வீரலட்சுமியை நமஹ, ஓம் விஜயலட்சுமியை நமஹ, ஓம் வித்யாலட்சுமியை நமஹ, ஓம் ஜெயலட்சுமியை நமஹ, ஓம் வரலட்சுமியை நமஹ, ஓம் கஜலட்சுமியை நமஹ. ஓம் காமவல்லியை நமஹ. ஓம் காமாட்சி சுந்தர்யை நமஹ. ஓம் சுபலட்சுமியை நமஹ. சர்வதுக்க நிவாரண்யை நமஹ. ஓம் சர்வாங்க சுந்தர்யை நமஹ. ஓம் சௌபாகியலட்சுமியை நமஹ. ஓம் ஆதிலட்சுமியை நமஹ. ஆத்மிகாயை நமஹ. ஓம் பத்மாலயாயை நமஹ. ஆத்மாயை நமஹ. ஓம் தன்யாயை நமஹ. ஓம் ஹிரண்மய்யை நமஹ. ஓம் நித்யபுஷ்டாயை நமஹ. ஓம் நித்யாயை நமஹ. ஓம் தீர்த்தாயை நமஹ. ஓம் வசுதாயை நமஹ. ஓம் வசுதாரிண்யை ஓம் மகாசக்தியை நமஹ. ஓம் மஹ. ஓம் சாம்பவ்யை நமஹ. ஓம் நிர்மலாயை நமஹ. ஓம் நித்யமுக்தாயை நமஹ. ஓம் நிஷ்கலங்காயை நமஹ. ஓம் பாபநாசின்யை நமஹ. ஓம் வேதநாசின்யை நமஹ. ஓம் சுகப்பிரதாயை நமஹ. ஓம் சர்வேஸ்வர்யை நமஹ. ஓம் ஸ்வரமந்திரஸ்வரூபி நமஹ. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமஹ. ஓம் நித்யரூபதாரண்யை நமஹ. ஓம் நித்யாயை நமஹ. ஓம் நிரஞ்சனாயை நமஹ. ஓம் நிர்விகல்பாயை நமஹ. தின்யே நமஹ. ஓம் விரதஸ்வரூபாயை நமஹ. ஓம் பிரம் பிரதிகிரிகதாம் தூபமாகிராபயாமி. தீபம் தருணயாமி. தூபதீப அலங்கம். நாராயணா நாராயணா. ஊதுவத்தி வந்து ஓரத்தில் வச்சிருங்க. வலது பக்கம் தான் ஊதுவத்தி. திருப்பி இப்படி காரணி நமஹ. மகாசக்தி ஸ்வரூபிண்ய நமஹ. ஆவாகனாபி கற்பூர நீராஞ்சன தீபம் சங்க. அப்புறம் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. கண்களை ஒத்திக்கிட்டு ஆஃப் பண்ணி வச்சிருங்க. இப்பொழுது வேதத்திலே யஜுர்வேத பிரகாரம் பூஜைகள் மந்திரம் சொல்லி, சாமவேத பிரகாரம் கீதம் என்று சொல்லக்கூடிய பாட்டு பாடி பூஜை பண்ணணும். யாராச்சும் பாட்டு படிக்கிறீங்களா? காளி மகமாயி கருமாரி அம்மா, புவனமுழும் ஆளுகின்ற புவனேஸ்வரி ஜோதீஸ்வரி, உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி, உன்னடிமை சிறியனை நீ ஆதரி அம்மா. கற்பூர இடுவேன் தாய என்னம் அன்னையாக நீ இருக்க உலகில் மாற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா. கண்ணீரை துடைத்துவிட ஓடிவா அம்மா, கண்ணீரை துடைத்துவிட ஓடிவா அம்மா. காத்திருக்கோ வைத்திடுதல் சரிபடி என்னை தினம் வழி அனுப்பு அம்மா. கற்பூர நாயகிய கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா.
வேண்டும் இருப்பதெல்லாம் உன்னுடையதாகவே அம்மா. அன்னைக்கு உபசாரம் செய்வதுண்டோ, அருள் செய்ய இந்நேரம் ஆவதுண்டோ, கண்ணுக்கும் இமையின்றி காவல் உண்டோ, கற்கும் விளக்குக்கும் பேதமுண்டோ, என்றைக்கும் நான் உந்தன் பிள்ளை அன்றோ. அம்மா கற்பூர நாயகிய கனகவல்லி காளி மகமாயி கருமாரி அம்மா. அன்புக்கே நான் அடிமை ஆக வேண்டும், அறிவிக்கே என் காது கேட்க வேண்டும், வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும், வஞ்சத்தை என் நெஞ்சம் அறுக்க வேண்டும், பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும், பரிவிக்கே நான் என்றும் பணிய வேண்டும், என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும், என்னோடு நீ என்றும் இருக்க வேண்டும். அம்மா நடந்திடவோ காலிரண்டால் ஆகவில்லை. செம்பவள வாயழகி உன் நெழிலோ சின்னஞ்சிறு கண்களுக்குள் அடங்கவில்லை. அம்பளவு விழியாலே வாளி மகமாயி கருமாரி அம்மா. காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய். காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய். நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நேற்றாகி இன்றாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய். தாயுமானவள் தாபம் நீங்கியே என்னை தாங்கும் துர்க்கையுமானவள் உண்மையானவள் எந்தன் உயிர் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா ஜபமுமானவள் அம்மையானவள் அன்பு ஆனவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் எந்தன் உடமையானவள் பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே வீர கனக துர்க்கையே அன்னை துர்க்கையே. அதுக்குள்ள கொட்டாய் விட ஆரம்பிச்சுட்டாங்க, நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப பேர் கொட்டாய் விட ஆரம்பிச்சுட்டாங்க. கற்பூரம் காமிங்க. கரண் ஜோதினி அன்னை துளும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி கங்கிலக ஜோதினி கற்பூர ஜோதினி ஏ சாம்ராஜ்யம் போஜ்யம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேட்டிக ராஜ்யம் மகாராஜாதிபத்தியம் அபாய தேவதாபிய நமோ நமஹ. திரைமூர்த்தி ஸ்வரூபிண்ய நமஹ. இதம் தேவ் கற்பூர நீராஞ்சன தீபம் சங்கர்த்தயாமி. எல்லோரும் கண்களில் ஒற்றிக்கொள்ளுங்கள்.
ஒரு பூ எடுத்து கையில வச்சு சாமி கும்பிட்டுக்கிறங்க. ஓம் யோபாம் புட்பம் வேதா புட்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரபாவா அபாம் புட்பௌ புட்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ய ஏவம் வேதா யோபாமாயுதனம் வேதா ஆயுதனவான் பவதி என்று சொல்லி அந்த பூ வந்து தீபத்து மேலே போட்டுருங்க. மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி, சொர்ணபுஷ்பம் சமர்ப்பயாமி, சர்வோ உபசார பூஜாம் சமர்ப்பயாமி, பூஜயாமி. இப்பொழுது கண்களை மூடி ஒரு நிமிடம் அந்த தேவியிடத்தில் உங்க பிரார்த்தனை வேண்டிக்கிறங்க. எடுத்துக்கிறங்க. சோத்தாங்கையில கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துக்கிறங்க. இதை முடிஞ்ச அன்னதானம் இருக்கு. எல்லாரும் அன்னதானத்தை பெற்று செல்லும்படி சமர்ப்பயாமி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. நாம் செஞ்ச பூஜை பணிகள் அனைத்தும் அந்த கண்ணனுக்கே அர்ப்பணம் செய்கிறோம். கீழே விட்டுருங்க. ஓசி வாங்கக்கூடாது. அதே மாதிரி செருப்பு ஓசி வாங்கக்கூடாது. கீழே கிடைச்சாலும் எடுத்துட்டு வரக்கூடாது. எள்ளு ஓசி வாங்கக்கூடாது. எள்ளுன்னு கடை எண்ணெய் வந்து கடையிலேருந்து ஓசி வாங்கக்கூடாது. அடுத்த வீட்டில் ஓசி வாங்கக்கூடாது. கோயிலுக்கு போகும் கூட கொஞ்சமாக எண்ணெயை கொண்டு போய் அதை விளக்க போட்டுட்டு காலி பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், தத்தாத்ரேய மங்களம், கஜானனாய மங்களம், சடானனாய மங்களம், குருவராய மங்களம், தத்தாத்ரேய மங்களம், கஜானமங்கலம், சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம், ராமகிருஷ்ண மங்களம், சாரதைக்கு மங்களம், ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம், ராமகிருஷ்ண மங்களம், சாரதைக்கு மங்களம், ஆனந்த மங்களம், அன்னை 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 அன்பினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம், அன்னை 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 அன்பினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம், என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம், இச்சையாவும் படுவோம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். மங்களம் ராஜராஜாய காலகாலாய மங்களம், மங்களம் லோகநாதாய மங்களம் லோகநாதாய பார்வதி கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மீனலோசினி ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதேனிதேத்தினாம் ஸ்ரீமத் வெங்கநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்வரமங்கள மாங்கல்யே சிவே சர்வ கும்பிட்டுக்கிறங்க. அப்புறம் தீபத்தை லேசாக ஆட்டி விட்டுருங்க. வரந்ததாமி யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. பூஜை சிறப்பாக முடிஞ்சது. எல்லோரும் அந்த எண்ணெயை வடிகட்டிட்டு அங்க பூஜை நடக்க போறது.
அனைவருக்கும் யாதவர் சங்கம் நன்றியை தெரியப்படுத்துகிறது. இந்த திருவிளக்கு பூஜைக்கு நன்கொடை வழங்கிய நமது யாதவ இளைஞர்கள் ராவணா ஆறுமுகம் இருப்பு கோயம்புத்தூர், மானா மலைராஜ், ஆனா பாஸ்கரன் இருப்பு கோயம்புத்தூர், கீனா பாலச்சந்தர் காவேரி கூட்டுநீர் ஒப்பந்ததாரர் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மாயோன் ரமேஷ் ராம்நாடு. மிக நமது இந்திய ராணுவத்தை சேர்ந்த ராவணா சதீஷ்குமார், மூனா தினேஷ்குமார், ஆனா சண்முகராஜ் இந்திய நாட்டையும் காக்கிறார்கள், இந்த திருவிழாவிற்கும் நன்கொடை செய்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இன்று சரியாக மாலை கோயிலுக்கு உள்ள போங்க, அப்படியே கண்ணங்கோயில் பெரிய கோயிலுக்கு உள்ள போய் அப்படியே சுத்தி வடக்கே அப்படியே வெளியேறுங்க. நம்ம இளைஞர்கள் முன்னாடி நிப்பாங்க. தம்பியெல்லாம் அவங்க ஒரே லைனா விடுங்கப்பா. தம்பியெல்லாம் இளைஞர்கள் கொஞ்சம் வழி நடத்தி அவங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. கோயில் வாசல்ல யாரும் உட்காராதீங்க, கொஞ்சம் லைன் விடுங்க அவங்களுக்கு. என்று சரியாக மாலை 6:30 மணிக்கு மேல் திரை இசை புகழ் கதீஜா, நடன புயல் தினேஷ் இணைந்து வழங்கும் இன்னிசை கச்சேரி சிறப்பாக நடைபெறும் என்பதை கிராம பொதுமக்களுக்கும் சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் யாதவர் சங்கமும் கோகுலம் பாய்ஸ் கிரிக்கெட் கிளப் இணைந்து நடத்தும் என்பதை தெரியப்படுத்துகிறோம். வான வேடிக்கை நடத்த இருப்பதால் கிராம பொதுமக்களும் சுற்று வட்டார கிராம பொதுமக்களும் அவரவர் ஆடு மாட்டுகளை மிக பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக காஸ்ட்லியான வேடி, அதனால நாங்க மீண்டும் மீண்டும் உங்களுக்கு என்ன சொல்றோம்னா அவங்கவுங்க பொருளை அவங்கவுங்க பாதுகாத்துங்க. இதற்கு சங்கம் பொறுப்பல்ல. ஒவ்வொரு வெடிகளும் மிக அதிர்வளைவை ஏற்படுத்தும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தாய்மார்கள் லயனா போங்க தான், நல்ல லயனா போங்க, நல்லா இருப்பீங்க. கொஞ்ச நேரம்.
அப்படியே போடுங்கப்பா. மெதுவா மெதுவா லைனா விடுங்க. பிரகாஷ் பிரகாஷ் லைனா விடுங்கப்பா.
அன்னதானம் போடுறாங்க, சாப்பிட்டு திருப்பி.
அன்னதானம் நடந்து கொண்டிருப்பதால் அதாவது திருவிளக்கு பூஜை கலந்து கொண்ட அனைத்து தாய் உள்ளங்களுக்கும் வாங்க. அந்தோணி மேடை அமைப்பாளர் எங்கே இருந்தாலும் உடனே மேடைக்கு வரவும். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம், மேடை அமைப்பாளர் அந்தோணி எங்கே இருந்தாலும் கண்ணாலயத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் சீனா முனியசாமி இல்லத்தில் நடந்து கொண்டிருப்பதால் வாங்க எல்லாரும் அன்னதானத்தை பெற்றுக்கொண்டு அவரை வாழ்த்தி செல்லுமாறு உங்களை யாதவர் சங்கம் கேட்டுக்கொள்கிறது. ஆமா, கோயில்ல தான் இந்த அதை அடுத்த கொஞ்சம் லைட் ஆஃப் பண்ணுங்க, தனியா மேலுகால பற்றக்கூடாது. ரொம்ப இந்த உங்களுக்கு பின்னாடி வராங்க பாருங்க, அவங்கள பாருங்க. ஆமா, இது அடுத்தது கொஞ்சம் லோகநாதன் வீட்டுக்காரங்க யார்? லோகநாதன் யாவும் யாவுமா ரொம்ப யாவும் நிதானம் வேண்டும். இந்த கண்கொள்ளா காட்சி அடுத்த ஆண்டுதான். கலந்து கொண்ட தாய் உள்ளம் தாய்மார்களுக்கு நன்றியை தெரியப்படுத்துகிறோம்.
Hello testing hello. திரு கி முனியசாமி அவர்களின் இல்லத்தின் முன்பாக அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை திரு கி முனியசாமி அவர்களின் இல்லத்தின் முன்பாக அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்னதானம் பெற விரும்புபவர்கள் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஹலோ, சுவாமியே சரணம் ஐயப்பா. அதாவது நான் இந்த ஊருக்கு இப்போதைக்கு நான் வந்தது கிடையாது. திருச்செந்தூரை பற்றி தான் சில விவரங்களை சொல்றதுக்காக வந்திருக்கேன். முதல்ல வந்ததுல இந்த இடத்துல நான் திருவிளக்கை பார்க்கணும். நான் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமியுடைய தாயார் பிறந்த ஊர் அப்படின்னு வந்தேன். இங்க நம்மளுடைய அதாவது கிருஷ்ணன், கோகுல கிருஷ்ணன் அப்படின்னு சொல்ல போனாலே எல்லாத்துக்குமே வல்லவர் யாருன்னா கிருஷ்ணன் தான். அவருக்கு ஏழுமலையானுக்கு மண்பானையில தான் சோறு பொங்கி படையல் பண்ணுவாங்க. அங்க பண்றது மாதிரி இங்க விளக்கு பூஜையும் மிகப்பெரிய சிறப்பாக வைக்காங்க. திருச்செந்தூர்ல இருக்கிற கொடிமரத்தை பத்தி சில விளக்கங்கள் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா கேட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். முதல் கொடிமரம் யாருடைய மரம் அப்படின்னா ஐயப்பனுடைய மரம். அந்த மரம் எப்படி வந்தது அப்படின்னா, பெத்த பிள்ளைக்கு மணிவேடம் சுட்டணுமா வளர்த்த பிள்ளைக்கு மணிவேடம் சுட்டணுமா அப்படிங்கிறாங்க. பெத்த பிள்ளை யாரு? ஐயப்பனோட தம்பி ராஜா, சித்தூர் தென்கர மகாராஜா. அப்ப பெறாத பிள்ளன் மணிகண்டன். யாருக்கு மணிவேடம் சுட்டணுங்கிறாங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்க? ஐயப்பன் முத வந்ததுனால தானே ராஜா பிறந்தாரு, ஐயப்பனுக்கு தான் மணிவேடம் சுட்டணுங்கிறாங்க ஆண்கள். அப்ப பெண்கள்கிட்ட கேட்கிறாங்க. பெண்கள் என்ன சொல்றாங்க? அதாவது உன் கொடியில வளர்ந்த பிள்ளையை விட்டு இன்னொரு பிள்ளைக்கு எப்படி மணிமேடை சுட்ட முடியும் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னா அப்ப ஐயப்பனை கொன்றுங்கிறாங்க. அப்ப ஐயப்பன் எப்பவுமே மண்பானை சோறு தான் சாப்பிடுவாராம், மற்ற சோறு சாப்பிட மாட்டாராம். அந்த மண்பானையில விஷத்தை ஊத்துறாங்க. அந்த பெருச்சாளி அதை காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கு. அந்த மண்பானையை உடைக்க உடைக்க முடியல. பூனையும் பெருச்சாலியும் பேசி இருக்கு, இந்த மாதிரி பானையை உடைக்கி விஷத்தை ஊத்தி இருக்காங்க, என்னால உடைக்க முடியல, நீ தான் உடைக்கணும் அப்படிங்கிறாங்க. பூனை வந்து துள்ளி விழுந்து உடைச்சது. முதல் முதல் ஐயப்பனை காப்பாத்தினது பூனை தான். அதனால நம்ம நடந்து போனா பூனை குறுக்க வந்தா நின்று போனோம் ஐதி வந்தது. அந்த பூனையை சாப்பிட்டுட்டு ஐயப்பனுக்காக உயிரை விட்டது முதற்கட்டம். இரண்டாவது, ஐயப்பனுக்கு பால்ல விஷத்தை கலந்து கொடுக்குறாங்க. மறுபடி 18 சித்தர்ல பார்த்து ஐயப்பன் கேட்கிறார், நான் அந்த பாலை குடிக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். 18 சித்தர் என்ன சொல்றாங்க? எனக்கு தெரியாது, உங்க அப்பா சிவபெருமாளை பார்த்து கேளுங்கிறாங்க. அப்ப சிவபெருமாளை பார்த்து கேட்கிறாங்க, இந்த பாலை நான் குடிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த 18 சித்த அந்த அப்பா என்ன சொல்றாரு? எனக்கு தெரியாது, உன் ஆத்தால பார்த்து கேளுங்கிறாங்க. ஆத்தா பேரு கௌமாரி. அப்ப 18 அந்த கௌமாரியை பார்த்து கேட்கிறாங்க, அம்மா நான் அந்த பாலை குடிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. எல்லாரும் குடியாதங்கன்னு சொல்லிட்டாங்க.
காய்ச்சி பூச்சி கத்த.